அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஐந்து ஆண்டுகளில் இல்லாத மாற்றம் அடிக்கப் போகும் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திரனின் வீட்டில் மிகவும் வலுவாக சுக்கிரன் அமர்கிறாருங்க. இதன் காரணமாக கன்னிராசிக்காரர்கள் சந்திக்க போகும் அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய புதன் அங்கு வீற்றிருக்கும் போது, லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து சுக்கிரனும் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மிக சிறப்பான வளர்ச்சி வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் அடிக்க போகும் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசிக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக தனஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்வது கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க ஒரு பொற்காலமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான புதனும் சுக்கிரனும் இயற்கை சுபகிரகமாக பார்க்கப்படுகின்றனர். அப்படி இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் இணைந்து இயற்கை சுபகிரகமான சந்திரனின் வீட்டில் லாபஸ்தானத்தில் வலுப்படுத்தும் இந்த தருணம் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் அறிவும் அதிர்ஷ்டமும் ஒருங்கே இணையக்கூடிய அற்புதமான வேளையாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அறிவின் அதிபதியாக இருக்கக்கூடிய, அறிவிற்கு ஊற்றாக இருக்கக்கூடிய சந்திரனின் வீட்டில் மதிநுட்பத்தின் அடையாளமாக திகழக்கூடிய சந்திரனின் வீட்டில் அறிவின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் அதிர்ஷ்டத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இணைந்திருப்பதால் அறிவும் அதிர்ஷ்டமும் ஒருங்கே சேரக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான வாய்ப்புகளை அடிக்கப் போகும் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். அவர் பொதுவாகவே ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அதிலும் சுபத்துவ பாதையில் ராசியின் நாதருடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த வேளை என்பது லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பில் வலுவாக இருப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் மிகவும் அற்புதமாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது சில நேரங்களில் தவறு என்று மற்றவர்களால் சுட்டிக்காட்டப்படக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும் போது அவர்கள் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு சிலர் தவறாகவும் சில வழிகளில் உங்களுடைய வீழ்ச்சிக்கு வழிவகை செய்வதற்கான சூழலை உருவாக்கலாம். ஆனால் அதே சமயம் தவறு என்பது சரியாக இருந்தால் அதை திருத்திக் கொள்வதில் மிகப்பெரிய அளவிலான மாற்றம் உங்களை தேடி வரும். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் மிக பெரிய அளவில் ஓவிய கலைஞராக பார்க்கப்படுகிறாருங்க. நுட்பமான ஓவியங்களை வடிவமைக்கக்கூடிய கலைஞராக, ஓவிய கலைஞராக இருக்கிறார். அவர் ஒரு ஓவியம் ஒன்றை தீட்டுகிறாருங்க. மிகவும் அழகான ஓவியம் ஒன்றை வரைந்து அவர் அதை நினைத்து பார்க்கிறார். அது எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று அவரது கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அதில் எந்த குறையுமே தெரியவில்லை. மிகவும் அற்புதமாக இருக்கிறது. இதே பார்வையில்தான் மற்றவர்கள் பார்க்கிறார்களா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த ஓவியத்தை காலையில் சாலையின் ஓரத்தில் கொண்டு போய் வைக்கிறார். சாலையின் ஓரத்தில் கொண்டு போய் வைத்தது மட்டுமல்லாது இந்த ஓவியத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் ஏதேனும் தவறு இருந்தால் அந்த தவறை சுட்டி காட்டவும் அதில் அதை சுட்டி காட்டுவதற்கு கீழே ஒரு பேனா கொடுக்கப்படுகிறது. இந்த பேனாவை எடுத்து என்ன தவறு என்பதை வட்டமிட்டு காட்டுங்கள் என்று எழுதி வைக்கிறாருங்க. அப்படி எழுதி வைத்துவிட்டு மாலை வேளையில் அந்த ஓவியத்தை பார்க்க அவர் செல்கிறார். அப்படி சென்றபோது அவருக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் ஓவியத்தில் பல இடங்களில் வட்டமிட்டு தவறு என்று பலரால் சுட்டிக்காட்டப்பட்ட இடங்களை பார்த்து மிகுந்த மனம் வேதனை கொள்கிறாருங்க. மிகவும் நேர்த்தியாக வரைந்தோம் என்று நினைத்த ஓவியத்தில் இவ்வளவு தவறுகளை சுட்டி காட்டியிருக்கிறார்களே என்று மனம் உடைந்து போகிறார். அப்படி மனம் உடைந்த அந்த நபர் மன வருத்தத்துடன் வீடு திரும்பி என்ன தவறு செய்தோம் என்று யோசித்து கொண்டே இருக்கிறாருங்க. அப்போது அவரை பார்க்கக்கூடிய அவருடைய தாய் அவரை அழைத்து ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறாய் என்று கேட்க அதற்கு அவர் நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் சொல்கிறார். அதை பார்த்தவுடன் அதை கேட்ட பிறகு தாய் அந்த ஓவியத்தை என்னிடம் காட்டு, நான் பார்க்கிறேன் என்று சொல்ல அந்த ஓவியத்தை அவர் காட்டுகிறாருங்க. அப்போது நிறைய இடங்களில் வட்டமிட்டிருப்பதால் இந்த ஓவியம் நன்றாக தெரியவில்லை. இதே போன்று இதே ஓவியத்தை எனக்கு வேறொரு பேப்பரில் வரைந்து கொண்டு வா என்று சொல்ல அதே ஓவியத்தை மீண்டும் அவர் வரைந்து தனது தாயிடம் கொண்டு வந்து கொடுக்கிறாருங்க. அப்போது தாய் பார்க்கும்போது இந்த ஓவியம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது, இதில் எந்த தவறும் எனக்கு தெரியவில்லை, நீ செய்ததுதான் தவறு, ஏனென்றால் உன்னுடைய ஓவியத்தின் கீழ் வைத்த வாசகம் அப்படிப்பட்டது. நீ இதற்கு பதிலாக நான் சொல்வதை அந்த இடத்தில் வை என்று சொல்கிறார் தாய். அவர் என்ன சொல்கிறார் என்றால், இந்த ஓவியத்தில் ஏதேனும் தவறை நீங்கள் கண்டறிந்தால் அந்த தவறை நீங்களே சரி செய்யுங்கள், அல்லது அந்த தவறு என்ன என்பதை குறிப்பிட்டு அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்று கருத்துக்களை சொல்லுங்கள். அதற்காக தனியே கீழே ஒரு பேப்பர் வைக்கப்பட்டிருக்கிறது என்று எழுதி வை என்று சொல்கிறார். அப்படியே அந்த நபரும் செய்கிறார். காலையில் அந்த ஓவியத்தை வைத்துவிட்டு மாலையில் வந்து பார்க்கிறார். ஒருவர் கூட அந்த ஓவியத்தை பற்றி குறை சொல்லவும் இல்லை, குறையை தீர்ப்பதற்கான வழியையும் சொல்லவில்லை. இதை பார்த்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து தனது தாயிடம் வந்து சொல்கிறார். அப்போது தாய் சொல்கிறார், இந்த உலகத்திலேயே மிக எளிதான வேலை என்னவென்றால் மற்றவர்களை குறை சொல்வதுதான் எளிதான வேலை. மற்றவர்களை குறை சொல்லாமல் எளிதாக வாழ முடியாது. அதே சமயம் குறை சொல்வதற்கான தீர்வும் அவர்களிடம் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை உணர்ந்து கொண்டு நீ உன்னுடைய பாதையில் உன்னுடைய கண்ணோட்டத்தில் சரியான பயணத்தை நோக்கி பயணிக்கும் போது மிக சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும் என்று அந்த தாய் சொல்கிறாருங்க. அதற்கு பிறகுதான் அந்த ஓவியர் தன்னுடைய முழு திறமையையும் ஓவியத்தில் கவனம் செலுத்தி உலகறிந்த புகழ்பெற்ற ஓவிய கலைஞராகவும் மாறுகிறார். அவர் மிகவும் பிரசித்தி பெற்றவராகவும் பார்க்கப்படுகிறார். அவர் யார் என்று தெரிந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதுபோன்றுதான் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல நேரங்களில் பல சிக்கல்களை நாம் சில விஷயங்களில் மன வருத்தத்துடனும் வேதனையுடனும் எதிர்கொள்கிறோம். ஆனால் உண்மையில் அதில் எப்படி சரி செய்ய முடியும் என்பதை அறிந்து எது சரியோ அதை உணர்ந்து செயல்படும் போது மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை தான் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அறிவும் அதிர்ஷ்டமும் ஒருங்கே சேரக்கூடிய இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தனாதிபதியும் பாக்யாதிபதியும் லாபத்தில் இருப்பதால் குடும்ப வருமானம் உயரும். குடும்பத்தில் பல்வேறு வகையான பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. வரவை காட்டிலும் செலவு அதிகரித்த சூழலில் இனி வரவு உயர்த்துவதற்கான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே பண வரவு அதிகரிக்கக்கூடிய சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்டவற்றை மிக சிறப்பாக இந்த தருணத்தில் சுக்கிரனும் அறிவின் அதிபதியான புதனும் ஏற்படுத்தி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு வெற்றி வாய்ப்பு எளிதில் அமையும். அது மட்டுமல்லாது நல்ல பல செய்திகளை இனிமையாக சந்திப்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. மேலும் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. நிதி நிறுவனங்கள் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக இந்த தருணத்தில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக கிடைக்க இருக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்களே வியக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கலைத்துறையில் மிகவும் அபரிவிதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உறுதியாக உங்களை தேடி வரும். அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகி தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள துர்க்கையம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிறப்பான மாற்றம் நிச்சயமாக அடிக்கப் போகும் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும்.